ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த 2025 ஆண்டில் தற்போது ஐந்தாவது ஆங்கில மாதமானது முடிய போகுது. ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி ஆறாவது மாதமான ஆங்கில மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதம் ஜூன் மாதம். ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி கிரகநிலைகளுடைய அமைப்பின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஜூன் மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து ரிஷப ராசிலையும் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். அதாவது வைகாசி அதுக்கப்புறம் மாசி இந்த மாதிரி ரெண்டுலேயுமே வந்து பயணம் செய்வார். இப்படி பயணம் செய்கிறதோட அடிப்படையில் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னும் கிரகங்களுடைய நுணுக்கங்கள் காரணமாக நிறைய தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். ஸோ மாதம் பிறந்ததே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி இந்த ஆண்டில் 5 மாதம் கம்ப்ளீட் ஆகி ஆறாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த மாதம் உங்களோட ராசிக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களோட ராசிக்கு அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக பயிற்சிகளில் திடீரென லாபம், அதிர்ஷ்டம் இந்த மாதிரிலாம் பெற நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆக்சுவலி இந்த ஜூன் 2025 மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் தான் நடக்குது. அதனால தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட காரணமாக இருக்குது. கிரகங்களுடைய மாற்றம், சேர்க்கை, அப்புறம் பார்வை இது தரக்கூடிய பலன் காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் உங்களோட ராசிக்கு எப்படி மாறுங்கிறத தான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் பண லாபமும் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மேலும் உங்களோட ராசிக்கு எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன கிரக மாற்றம் நடக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் நுழைய போகிறாரு. ஆக்சுவலி ஜூனில் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய கிரக மாற்றமே இதுதான். அப்புறம் ரெண்டாவது ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதை தொடர்ந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு தான் சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையிறாரு. அதாவது ஆனி மாதமானது அன்னைக்கு பிறக்குது. அப்புறம் ஜூன் 22ஆம் தேதி புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழையிறாரு. ஆக்சுவலி ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் ரிஷப ராசியில் நுழைந்ததுக்கு பின்னாடி பயங்கரமான மாற்றமானது கிரகங்களிடையே ஏற்படும். இந்த மாதிரி ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகளால் உங்களோட ராசிக்காரங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன மாதிரியான நிதி ஆதாயம் கிடைக்கும், என்ன மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சனினால தாங்க நிறைய மாற்றம் ஏற்படும். விரைய சனியை அசால்ட்டாக தூக்குற மாதிரி உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஆக்சுவலி உங்களுக்கு ஜாக்பாட் யோகம் கிடைக்கும் என்று சொல்லலாம். அதாவது மினி ஜாக்பாட் யோகம் இந்த ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பது உங்களோட ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரி ஜாக்பாட் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி 2025 ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடைபெறுது. இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் ஜூன் மாதத்தில் மேசராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ மேசராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்களுக்கு கொடுத்தது சிவந்த கரங்களாக இருக்கிற மாதிரி செயல்படுவீங்க. பொதுவாக பிறக்கிறதுக்கு நீங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பிறருக்காக உழைத்து ஏமாறக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஒரு செயலில் வேகம் விவேகம் உடைய நல்ல மனிதர்களையும் தன்னலம் கருதாமல் உதவுபவர்களாகவும் இருப்பீங்க. லக்கணத்தில் மெயினாக சுக்கிர பகவான் அமர்ந்து இந்த மாதம் ஆரம்பமாகிற மாதிரி இருக்குது. அந்த வகையில் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். அதுதான் உங்களுக்கு என்ன மாதிரி அமையுங்கிறத பொருளாதார ரீதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பொதுவாக காசு பணம் நன்றாக வர வேண்டும் என்றால் ஜாதகத்தில் தனஸ்தானமும் தனகரன் குரு பகவான் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். தற்போது சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து மாதத்தை ஆரம்பிப்பதால் மாதம் முழுவதும் நல்ல பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க.
ஸோ பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். 5ஆம் இடமான சூரியன் முதல் 15 நாட்களுக்கு ராசியின் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். பண வசதிகள் எல்லாமே உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பொருளாதார ரீதியாக இனி ஏற்படாது. மெயினாக விரய சனியால் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். 12வது இடத்துல விரய சனி, ஏழரை சனி தொடங்குது. சனி பகவான் விரயமாக இருந்தால் இந்த டைம் வேலை மாற்றம் உண்டாகும். வேலை மாறுகிறதே என்று பயப்பட தேவையில்லை. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். புதிய தொழிலை ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் விரய சனி நினைத்து மேஷ ராசிக்காரங்க இந்த ஜூன் மாதம் பயப்பட வேண்டாம். அப்புறம் திருமண யோகம் பார்க்கும்போது 7ஆம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். மேஷ ராசிக்காரங்களுக்கு 7வது இடத்துக்கான அதிபதி சுக்கிரன் என்பதால் சுக்கிரனுடைய அருளால் திருமண யோகமானது இந்த மாதம் கூடி வரும். பெண்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மணமகன் அமைவாங்க. ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதத்துல முதல் 7ஆம் நாள் நீச்சமாக இருக்கிறாரு. அப்புறம் 8ஆம் தேதிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறாரு. 8ஆம் தேதிக்கு மேல் பெண் பார்க்கக்கூடிய படலங்கள் வைக்கும்போது நல்ல கணவர்கள் உங்களுக்கு அமைவாங்க. அருமையான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைந்த மனைவிகள்லாம் அமைவாங்க. காதல் உறவுகள் வளரக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால் திருமண யோகம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் நீங்கள் அருமையானதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு மாதம் இருக்கும். சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுனால மாணவர்கள் உங்களுக்கு ஆசிரியர்களுடைய உதவிகள் கிடைக்கும். 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் 5வது இடத்துக்கு போனதுக்கு பிறகு இந்த மாதம் நல்ல உயர்கல்வி விரும்பிய துறைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய துறைகள் முன்னேற்றத்தை தரும். அந்த மாதிரி துறையாக உங்களுக்கு அமையுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சுக்கிரன் புதனுடைய அருளால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரும். சிறிய வாய்ப்புகள் வந்தாலும் அதனை பயன்படுத்தி கொள்வது நல்லது. திரைத்துறை, மீடியா துறையில் வரக்கூடிய பொன்னான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது இந்த மாதம் நல்லது. பெண்கள் உங்களுக்கு அப்போ தான் யோகங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். இதுதான் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து மேஷராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். நன்றி.